உங்கள் நாட்டில் உங்கள் முயற்சிக்கு ஏற்ப நீங்கள் பணக்காரராக அனுமதிக்கும் அமைப்பு உள்ளதா? எனது நாடான ஜப்பானில் அத்தகைய அமைப்பு உள்ளது. ஜப்பான் வாய்ப்புகளின் சமத்துவம் மிக மிக அதிகமாக உள்ள ஒரு நாடு. ஜப்பானில் எந்த மலை அல்லது தீவிலும் ஒரு தொடக்கப் பள்ளி உள்ளது. ஜப்பானில் அனைத்து குழந்தைகளும் வரையும் முறை கற்பிக்கப்படுகிறார்கள். ஆசிரியர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி எட்டு. அது ஒரு அதிர்ச்சியான எண்ணிக்கை. நீங்கள் எவ்வளவு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு ஊக்கமும் திறனும் இருந்தால் நீங்கள் ஒரு மருத்துவராகவோ அல்லது ஆசிரியராகவோ ஆகலாம். நீங்கள் ஏழையாக இருந்தாலும் நீங்கள் தொடக்கப் பள்ளிக்கு செல்ல முடியும். ஸ்கூல் லஞ்ச் உண்டு. நீங்கள் ரொட்டி, பால் மற்றும் சூப் பெறலாம். நீங்கள் ஏழை குழந்தை என்றாலும் தொடக்கப் பள்ளியில் வாசிக்கும் எழுதும் புத்தகம் பெறலாம். நீங்கள் ஒரு ஏழை குழந்தையாக இருந்தாலும் தொடக்கப் பள்ளியில் வாசிக்கவும் எழுதவும் புத்தகம் மற்றும் ரொட்டியை பெறலாம். நீங்கள் ஒரு ஏழை குழந்தையாக இருந்தாலும் தொடக்கப் பள்ளியில் படிக்கவும் எழுதவும் புத்தகம் பெறலாம். இங்கே கதை சிறிது மாறுகிறது. உங்கள் நாட்டின் பாதுகாப்பு மோசமாக இருந்தால் அது தொடக்கப்பள்ளி இல்லை என்ற காரணத்தாலோ அல்லது தொடக்கப்பள்ளி போதுமான அளவில் செயல்படாததாலோ இருக்கலாம். ஜப்பானின் பாதுகாப்பு ஒப்பீட்டளவில் நல்லது என்பதற்கு காரணம் ஜப்பானில் ஏழை மக்கள் சமூகத்திற்கு ஒப்பீட்டளவில் கீழ்ப்படியும் நிலை உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஜப்பானில் ஏழை மக்கள் சமூகத்திற்கு ஏன் கீழ்ப்படிகின்றனர் என்பதற்கான காரணம் என்றால் அவர்கள் தங்கள் திறமையின்மை மற்றும் முயற்சியின்மை காரணமாக ஏழைகளாக உள்ளனர். உங்கள் நாட்டில் எலிமெண்டரி ஸ்கூல் உள்ளதா? தொடக்கப்பள்ளி நன்றாக செயல்படுகிறதா? உங்கள் நாட்டின் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? ஓ தேஸ்கா?